அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல். அதிகாரம் 64, அமைச்சு. குறள் எண் 637. செயற்கை அறிந்த கடைத்தும் உலகத்து இயற்கை அறிந்து செயல். செயற்கை அறிந்த கடைத்தும் உலகத்து இயற்கை அறிந்து செயல். நூல் அறிவினாலே தொழில் செய்யும் திறன்களை அறிந்தாலும் உலக இயற்கை அறிந்து அதற்கு ஏற்ப தொழில் செய்ய வேண்டும். நூல் அறிவினாலே தொழில் செய்யும் திறன்களை அறிந்தாலும் உலக இயற்கை அறிந்து அதற்கு ஏற்ப தொழில் செய்ய வேண்டும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.